அனைத்துலகுக்கும் அரசியாகவும் காப்பு தெய்வம் என்றும் அக்னி தெய்வமாகவும் போற்றப்படும் கோனியம்மன் சிவசக்தி ரூபமாக கோவை மாநகரத்தின் பெரிய கடைவீதியில் ஏழு நிலை ராஜகோபுரங்கள் கொண்டு வீற்றிருக்கிறாள். கோன் என்ற சொல்லுக்கு அரசன் என்று அழைக்கப்படுவது போல அரசியை கோணி என்று அழைக்கப்படுவது வழக்கம் என்பதால் உலகையாளும் பராசக்தி இக்கோவிலில் கோனியம்மன் என்று அழைக்கப்பட்டு கோவையில் உத்தம அரசியாக திகழ்கின்றாள். கருவறையில் எட்டு கரங்களுடன் சூலம், உடுக்கை, வாள், சங்கம், கபாலம், அக்னி, சக்கரம், மணி ஆகியவற்றை ஏந்தியபடி இடது காலின் அடியில் அரக்கனை அழித்தபடி இங்கு உக்கிரமாக அம்மன் காட்சியளிப்பதைக் காண கண்கோடி வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ்ந்துள்ள கொங்கு நாடான கோயம்புத்தூரை இருளர்களின் தலைவனான கோவன் என்பவர் ஆண்டு வந்தபோது ஒரு சமயம் பஞ்சம் தலைவிரித்தாடியுள்ளது. இதனால் மக்கள் படும் துயரங்களைக் கண்ட மன்னன் வனம் நிறைந்த ஒரு நிலத்தை சீர்படுத்தி அங்கு ஒரு கல்லை நட்டு அதனை தேவியாக நினைத்து வழிபட்டான். அதன் பின்னர் உலகையாளும் துர்கா பரமேஸ்வரியின் வடிவமான கோனியம்மன் கோவை மக்களின் வறுமையை நீக்கி செல்வ செழிப்பினை அளித்து வளமான வாழ்க்கையை தந்ததாக தல வரலாறு தேவியின் புகழை பறைசாற்றுகிறது. இதனைத் தொடர்ந்து மைசூர் மன்னன் வழிவந்த ஒருவர் மகிஷாசுரமர்த்தினி அமைப்பில் தேவியின் சிலையை சீரமைத்த நிலையில் இந்த ஆலயத்தினை மையமாக வைத்தே கோவை மாநகரம் உருவாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. காலங்கள் கடந்த நிலையில் கோவிலை புனரமைத்து பெரிதாக கட்டி அதிலே புதிய மூலவரின் சிலையை பிரதிஷ்டை செய்தனர். இருப்பினும் முதன் முதலாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆதி விக்கிரகத்திற்கும் தனி சன்னதி அமைத்து ஆதிகோணியம்மன் என்ற பெயரில் திருமுகம் பொலிவுடன் காட்சி தருகிறாள். தெய்வச் சிலைகளோடு விண்ணை தொடும் அளவிற்கு ஏழு நிலை ராஜகோபுரங்களுடன் வீற்றிருக்கும் கோனியம்மன் கோவில் மாசி திருவிழாவின் போது சிவனை அக்னி வடிவில் அம்மன் திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சி வேறெங்கும் காண முடியாதபடி விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியின் போது கோவில் எதிரே யாக குண்டம் வளர்க்கப்பட்டு அக்னியை சிவனாக பாவித்து பூஜைகள் செய்யும் சிவாச்சாரியார்கள் புனித தீர்த்த கலசத்தின் மீது வைக்கப்பட்ட மாங்கல்யத்தை அம்பிகைக்கு அணிவித்து சிவதேவியின் திருமணத்தை நடத்தி வைக்கின்றனர். இக்கோவிலில் கோணியம்மனுக்கு அருகே தம்பதி சமேதராக நவகிரகங்கள் வீற்றிருந்து அருள்பாலிப்பது சிறப்புக்குரிய ஒன்றாக கருதப்படுவதோடு கருணை பெருக்கும் திருமுக மண்டலமும் அன்பு தவழும் புன்னகையும் அருள் சுரக்கும் நயனங்களும் கொண்ட அட்டபுய நாயகியாக வீற்றிருக்கும் கோணியம்மனின் சன்னதிக்கு எதிரே சிம்ம வாகனம் காட்சி தரும் நிலையில் முன் மண்டபத்தில் சரஸ்வதி, லட்சுமி, துர்கை ஆகியோரும் அம்மனுக்கு பின்பகுதியில் பஞ்சமுக விநாயகர், வள்ளி தெய்வானை உடனாய சுப்பிரமணியர் ஆகியோர் சன்னதிகளில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். இக்கோவில் விமர்சையான வைபவமாக ஆடி மாதம் முழுவதும் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவம் போல வேறு அம்மன் தலங்களில் நடத்தப்படவில்லை என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் என்ற அபிராமி அந்தாதி புகழ்வது போல கோனியம்மன் பக்தர்களுக்கு அருள் வழங்கி அன்னையைப் போல காத்து வருகிறாள். கோனியம்மனை வேண்டி தங்கள் வீட்டு பிள்ளைக்கு வரன் கிடைக்க பெற்றவர்கள் ஒரு கூடையில் உப்பை நிறைத்து அதன் மேல் மஞ்சள், தேங்காய், வெற்றிலை பாக்கு, மலர்களை வைத்து அம்மன் முன் நிச்சயதார்த்தத்தை நடத்தி திருமணத்தை உறுதி செய்வது இக்கோவிலில் இன்றளவும் நடந்து வருகிறது. அம்மன் அருளால் நோய்களில் இருந்து விடுபட்டவர்கள் உலோகத்தினால் ஆன கண், கை, கால் போன்ற உறுப்புகளை இங்கு காணிக்கையாக அளித்து அம்மன் அருள் பெறுவதோடு தம்பதியர் ஒற்றுமை வேண்டியும் மாங்கல்ய பாக்கியத்திற்காகவும் கோணியம்மனுக்கும் மாவிளக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்கின்றனர். தொழில் தொடங்க விரும்புவோர் இந்த அம்மனின் உத்தரவு வாங்கிய பின்னரே காரியங்களை முன்னெடுத்து செல்கின்றனர். கோவை நகரத்தின் இரு கண்கள் போல விளங்கும் இந்த சக்திமிக்க ஆலயத்திற்கு செல்வோம். அர்த்தநாரீஸ்வரராக கோலம் கொண்ட அம்மனை வணங்கி அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் சுரேந்தர்.